أشهد أن لا إله إلا الله.
உண்மையிலே நாங்கள் கொஞ்சம் எல்லார்ட்டையும் கேட்டுக்கொள்வோம், எங்களுக்குன்னு ஒரு மிஷன் ஒன்று இருக்குதா இந்த உலகத்தில்? நான் என்னத்துக்கு பிறந்தேன்? யாருக்கு சரி செல்லணுமா? உங்களுக்குன்னு ஒரு பர்சனல் மிஷன் ஒன்று இருக்குதா? ஒவ்வொரு ஆக்களும் கேட்டுக்கொள்ளும் பர்சனல் மிஷன். ஒவ்வொரு இண்டிவிஜுவலுக்கும் மிஷன் வேணும். உண்மையிலே இந்த கிளாஸை எங்களோட நீங்கள் தொடர்ந்து படிச்சேன்னு சொன்னால் உங்கள் எல்லாரையும் மிஷன் லீடர்ஸாக ஆக்கிறதுக்குரிய ப்ரோக்ராம்ஸ் என்கிட்ட இருக்குது. இன்ஷால்லா நாங்கள் அதை தருவோம். ஆனால் 2 to 3 years course. நீங்கள் எங்கிட்ட ப்ரோக்ராம்ஸில் வரணும், படிக்கணும், ஒரே பாடமாக்கணும் அப்படி இல்லை, நீங்கள் அதை தெரிஞ்சுக்கணும். நீங்கள் அப்படி ரெடின்னு சொன்னால் உங்களை மிஷன் லீடர்ஸ் ஆக்குறது எங்கிட்ட பொறுப்பு, அல்லாட உதவியாளர். ரைட்? அப்போ தனி மனிதர்களுக்கு ஒரு மிஷன் இருக்கிற மாதிரி இஸ்லாமிய சமூகத்துக்கு ஒரு மிஷன் ஒன்று இருக்கிறது. அந்த மிஷனை நாங்கள் பார்ப்போம். குந்தும் ஹைர உம்மத்தின் உஹ்ரிஜத் லின்னாஸ், நீங்க தான் இந்த சமூகத்தில் இல்லாட்டி மக்களுக்காக வெளியே கொண்டு வரப்பட்ட, வெளியே எடுத்த பெஸ்டான சமூகமாக இருக்கிறீங்க. தக்முரூன பில் மஅரூஃப், நீங்க நன்மையான விஷயங்களை ஏவுறீங்க. வ தன்ஹவுன அனில் முன்கர், மோசமான விஷயங்கள் செய்யக்கூடாதுன்னு தடுக்கிறீங்க. வ துமினூன பில்லாஹ், allah தஆலாவை நீங்க ஈமான் கொள்றீங்க. ஸோ ஈமான் கொண்ட பிறகு ஒரு முஸ்லீம் சமூகத்தோட மிஷன் என்னன்னு சொன்னால் இந்த ரெண்டு விஷயத்தையும் செய்யணும். அதை செய்யலாட்டி ஷேக் சொன்ன மாதிரி ஃபர்து கிஃபாயா இருக்குது, கடைசியில் ஃபர்தைனா மாறும். ஏன்னா அந்த விஷயம் நடக்கலட்டா இங்கே இருக்கிற எல்லாரும் அதுக்கு பதில் சொல்லணும். ரைட்? அதே மாதிரி allah தஆலா சொல்றான், வல் தக்கும் மின்கும் உம்மத்துன், உங்களிடத்துல ஒரு குரூப் ஒன்று இருக்கட்டும். யதுஊன இலல் கைர், நன்மையின் பக்கம் மக்களை அழைக்கட்டும், நல்ல விஷயம் செய்யறதுக்கு மக்களை கூப்பிடட்டும். வயஅமுரூன பில் மஅரூஃப், நன்மையான விஷயங்களை சொல்றதுக்கு அவங்க ரெடி ஆகட்டும். வயன்ஹவுன அனில் முன்கர், மோசமான விஷயங்களை தடுக்கணும். வ உலாயிக ஹுமுல் முஃப்லிஹூன், நாங்க வின் பண்ணணும்னு சொன்னா, நாங்க வெற்றி அடையணும்னு சொன்னா இதுதான் வழி. இதுக்கு அங்கால வேற ஒன்றும் இல்லை. allah தஆலாவுடைய தெளிவான வழிகாட்டல். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மன் ரஆ மின்கும் முன்கரன் ஃபல்யுகையிர்ஹு பியதிஹி, யாரு உங்களிடத்துல ஒரு பாவத்தை, ஒரு அநியாயத்தை, ஒரு தீமையை பார்க்கிறாரோ அவரோட கையால் அதை தடுக்கணும். தடுக்கட்டும், அவர் தடுக்கணும்.
ஃபஇல்லம் யஸ்ததி ஃபபிலிசானி, அவருக்கு அது இயலாதா, குறைஞ்சது செல்லட்டும். பாப்பா நீங்க செய்யறது சரியான பிழை, பாவம், அநியாயம், allah தஆலா விரும்ப மாட்டான், நரகத்துக்கு கொண்டு போகும், சொர்க்கத்துக்கு போகலாம், செல்லணும். ஃபஇல்லம் யஸ்ததி ஃபபிகல்பி, அப்படி இயலாதா மனசால சார் நினைச்சு கொள்ளட்டும், பெரிய ஒரு பாவம் ஒன்று செஞ்சுக்கிறானே, allah தஆலா தான் இவரை காப்பாற்றணும். வதாலிக அது ஆஃபுல் ஈமான், அதுதான் ஈமான்ட மிச்சம் லோவெஸ்ட் லெவல். ஈமான் இருக்குது, டாப் லெவல் ஈமான் இருக்கிறா ஆக கீழே இருக்கிறது தான். ஆனா allah தஆலா இந்த உலகத்தில் உள்ள ஏனைய சமூகங்களை விட, அடுத்த சொசைட்டியை விட, அடுத்த ரிலிஜனை விட ஸ்பெஷலாக சொல்லிக்க காரணம் இந்த மிஷனோட இந்த உம்மா போறதால தான். இந்த மிஷன் இல்லையா 10ஓட 11. ஏண்டா அந்த சமூகத்துக்கு காரணம் என்ன? அந்த சமூகம் உயர்வா சொல்லப்பட்டிருக்க காரணம் இந்த ரெண்டு வேலையும் அவங்க செய்யணும், நன்மையை ஒன்றும் தீமையை தடுக்கணும். ரைட்? உண்மையிலே அது ஜஸ்ட் வேர்டு இல்லை, அது ஜஸ்ட் அது வாழ்க்கை முறை. நாங்கள் வாழ்ந்து காட்டணும். எங்களோட வார்த்தைகளால் செய்யல, வாழ்ந்து காட்டி தான் அதை இல்லாமக்கணும். எங்கிட்ட கரெக்டர்ஸ் அதை வெளியே கொண்டு வரணும். எங்களோட செயற்பாடுகள், எங்களோட நாங்கள் செய்கிற வேலைகளை செஞ்சு வரணும். அதுதான் இந்த சமூகத்தில் இலக்கு. ஆனால் இன்றைக்கு இந்த பாவத்தை தடுக்கிறது எப்படியோ ஒரு சைடில் இருக்கட்டும், செய்கிற பாவத்தை நியாயப்படுத்துறதாக தான் நாங்கள் இருக்கிறோம். நாங்கள் ஜஸ்டிஃபை பண்ணுறோம். இந்த உலகத்தில் பாவம் செய்யாமல் இருக்கலுமா? யூரோப்பில் வாழ்கிறோம், எத்தனை பேரோட பழகுறோம், எங்களுக்கு ஏழுமா உண்மையிலே ஒரு என்ன சொல்றது, ஒரு அக்கௌண்ட் அடிக்கிற எங்களுக்கு கஷ்டமா, இல்லாட்டி அதை விட்டுறது கஷ்டமா? அப்படி நியாயப்படுத்த எல்லாரும் செய்கிறாங்க மச்சான், ஓகே பரவாயில்ல, அடுத்த முறை பார்த்துக்கொள்ளும், 7 நிமிடம் செஞ்சுக்கோ, இல்லாட்டி 7 நிமிடம் நிப்பாட்டிக்கோ, இப்படி தான் சொல்கிறோம். ஏண்டா நாங்கள் தடுக்கிறோம் இல்லை, போகிறதுக்கு நாங்கள் சரி காண்றோம். அந்த லெவலில் தான் நாங்கள் இருக்கிறோம். அப்போ இப்படி இருக்கிற ஆக்கள் எப்படி சொர்க்கத்துக்கு போயிடும்? அதே மாதிரி இந்த பணியை செய்கிற ஆக்களில் உள்ள முக்கியமான ஒரு பிழை தான். அதே மாதிரி தான் குர்ஆன்ல சொல்கிறோம், யா அய்யுஹல்லதீன ஆமனு லிம தகூலூன மா லா தஃஅலூன். ஈமான் கொண்டவர்களே, allah தஆலா எங்களுக்கு சொல்றான், நன்மையை ஏவி தீமையை தடுக்கின்றது வாழ்க்கை முறை. ஆனா நீங்க சொல்றீங்க, செய்றீங்க இல்லை, வார்த்தைகள்ல மட்டும்தான் இருக்குது. ஓகே, பொய் பேச வேணாம்னு சொல்றீங்க, பொய் பேசுறீங்க. கொசிப் பண்ண வேணாம்னு சொல்றீங்க, கொசிப் பண்றீங்க. பொறாமப்பட வேணாம்னு சொல்றீங்க, பொறாம பண்றீங்க.
கபுர மக்தன் இன்தல்லாஹி அன் தகூலு மா லா தஃபலூன். நீங்க சொல்லாத விஷயத்தை செய்யறதால allah தஆலா பெரிய கோபத்தை உண்டாக்கிட்டு. இப்போ நாங்கள் செல்ற விஷயத்தை எங்களோட லைஃப்பில் கொண்டு வரலன்னு சொன்னால் மிகப்பெரிய கோபம். allah தஆலா கேட்குறான், அத்தஅமுரூன அன்னாஸ பில் பிர், மக்களுக்கு நீங்கள் நன்மையை சொல்றீங்க, நல்ல விஷயம் செய்யுங்கன்னு சொல்றீங்க, வதன்சவுன அன்ஃபுஸக்கும், ஆனால் உங்களை மறந்துடுறீங்க. நன்மையை சொல்கிறோம், பாவத்தை நாங்கள் செய்கிறோம். அப்போ ஒரு முஸ்லீம்ட பேச்சொண்டு அவனோட லைஃப் ஒன்றா இருக்கல, ரெண்டு ஒன்று தான். அதே மாதிரி இன்றைக்கு சமூகத்தில் நிறைய தலைமைகள் செய்கிற விஷயம் அதுதான். தமிழில் சொல்லுவாங்க, ஊருக்கு தான் உபதேசம் உனக்கு இல்லை. அடுத்த மதங்கள் எங்களுக்கு சர்வசாதாரணமாக பார்க்கலாம், ரைட்? அதே மாதிரி இது வந்து சமூகத்திட ஒரு பரம்பரை நோய் இல்லைங்க சார். அந்த சமூகம் அந்த பரம்பரை நோயை செய்கிறதால அது உண்மையிலே தாக்க போகிறது அவங்களோட குழந்தைகளை. அவங்களோட அதிகாரத்துக்காக இந்த விஷயங்களை அவங்க செய்கிறல்ல, அவங்க பிழை செய்கிற போகிறதுக்கு அவங்களோட குழந்தைகளை பார்த்து கொண்டிருக்கிறாங்க. அவங்களோட ஃபியூச்சர் ஜென்ரேஷன் வந்து நாசமாகுது. எனவே இஸ்லாத்தில் படிச்சாக்களாக இருக்கேலும், ஒத்தாரிட்டி உள்ளாக்களாக இருக்கேலும், கவர்மெண்டில் ஹை பொசிஷன் உள்ளாக்களாக இருக்கேலும், எல்லாருக்கும் ஒரே சட்டம் தான். நீங்கள் லீடர்ஷிப்பில் இருந்தால் இதை நீங்கள் சொல்லணும், அதை நீங்கள் செய்யணும். எனவே allah தாலா இதால தான் நீதியை விரும்புகிற ஒரு ஆட்சியாளனுக்கு allah தாலா சொர்க்கத்தை கொடுக்குறார். மஹ்ஷரில் 7 பேருக்கு allah தாலா நிழலை கொடுப்பார். ஒவ்வொரு கேட்டகரிஸாக வந்து நீதியை நிலைநாட்டுற ஒரு அரசன் இல்லாட்டி நீதிபதி, ஆட்சியாளர், ரைட்? எனவே நல்ல விஷயத்தை சொல்றது, மோசமான விஷயத்தை செய்கிறது, அதை சொல்றதுக்கு தானே எல்லாருக்கும் ஏழும். ஆனால் ஒரு முஸ்லீம், ஒரு ஷாஹித், அதாவது சான்று பகர்றார், அவரால் மட்டும்தான் அதை லைஃப்பில் கொண்டு வரையும்.
أشهد أن محمدا رسول الله.